Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு previous year Tamil question paper தான் நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து கொஷின் பேப்பர் நம்ம ரெஃபர் பண்ண போகிறதா சொல்லியிருந்தேன். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கொஷின் பேப்பர் நம்ம ரெஃபர் பண்ணிட்டோம். ஆயிரத்தி எட்நூறு கொஷின்ஸ் வந்து நம்ம ரெஃபர் பண்ணிட்டோம். இது வந்து பார்ட் நைன்டீன், இது வந்து பத்தொம்போதாவது வினாத்தாள். இதுலேயுமே வந்து ஒரு நூறு கொஷின் ரெஃபர் பண்ண போகிறோம். இன்னும் இன்றைக்கி ரெஃபர் பண்ணிட்டோம்னா இதோட ஒரு ஆறு வினாத்தாள் தான் இருக்கும். அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு குரூப் ஃபோர், அதாவது ஒரு எயிட் இயர்ஸ் குரூப் ஃபோர் வந்து நம்ம கொஷின்ஸ் ஒரு எட்நூறு கொஷின்ஸ்லேருந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் கொஷின் வரைக்கும் நம்ம குரூப் ஃபோர் தமிழ் கொஷின்ஸ் மட்டும் நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஜிகேவும் நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜிகே ப்ளஸ் தமிழ் வந்து கம்ப்ளீட் ஆன உடனே நம்ம group four G K and Tamil வந்து செப்ரேட்டாக நம்ம எக்ஸாம்க்காக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Then previous year polity I N M இதுவுமே வந்து பேலன்ஸ் இருக்குது. ஒரு five hundred five hundred question சொல்லியிருப்பேன். அதுவுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு எக்ஸாம்குள்ளே ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். அப்படி இல்லைன்னா ஒரே பல்க் வீடியோவும் கொடுத்து நாம் ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் வீடியோ பிடிச்சிருந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் நம்ம சேனலில் இருக்கும். முதல் வினா, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஆல்ரெடி நான் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஒரு வந்து உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி வரும்னு சொல்லியிருப்பேன். ஓர் வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி வரும்னு சொல்லியிருப்பேன். ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இது தெரியும். ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லையுமே வந்து நான் வந்து விடாமல் சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்கள் அதை ஒவ்வொரு முறையும் கேட்கும்போது கொஷின் பேப்பரில் நீங்கள் இந்த கொஷின் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும். ஓர் என்பது உயிரெழுத்துக்கு முன்னாடியும் ஒரு என்பது உயிர்மை எழுத்துக்கு முன்னாடியும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது. பிஏ கரெக்டான ஆன்சர். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. பண் பண்ணா இசை, இழைத்து பதித்து, பார் உலகம், நந்தவனம் பூஞ்சோலை. சொல் பொருள் பொருத்துக. பண் இசை இழைத்து பதித்து பார் உலகம் நந்தவனம் பூஞ்சோலை. ஆப்ஷன் டி தான் கரெக்டான விடை. Two one four three. அடுத்து பொருந்தா இணையை கண்டறிக. சொல்லோடு பொருளை பொருத்துக. பொருந்தா இணையை கண்டறிக, சொல்லோடு பொருளை பொருத்துக. இதில் நானா கொடுன்னு கொடுத்துருக்காங்க. இது ஓர் எழுத்து ஒரு மொழியில் வரும். ஓர் எழுத்து ஒரு மொழி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்குது. அதில் நோ தூ என்பது ரெண்டு மட்டும் குறில் எழுத்துக்கள் வரும். இதில் நானா குடுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் டி மட்டும் தவறு. ஓகேங்களா? கானா சோலை, கோனா அரசன், சோனா மதில், இது எல்லாமே கரெக்டு. நானா நவ்வுதல் அது போல் வரும். ஓகேங்களா? இதில் கொடுன்னு கொடுத்துருக்காங்க, ஈனாதான் கொடு, கொடுத்தல் அது போல் வரும். இது வந்து டி ஆப்ஷன் மட்டும் தவறானது, மீதி மூணுமே வந்து கரெக்டு. கானா சோலை, கோனா அரசன், சோனா மதில். அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. நான் மழையில் நனைந்தேன் உடன்பாட்டு வினைத்தொடர். நான் மழையில் நனைந்தேன் என்பது உடன்பாட்டு வினைத்தொடர். அடுத்து நான் நாளை மதுரை செல்கிறேன், இது எவ்வகை தொடர்? நான் நாளை மதுரை செல்கிறேன், இது எவ்வகை தொடர்? செய்தி தொடர். ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, அது நமக்கு செய்தி போல வருது, அப்போ இது செய்தி தொடர். அடுத்து கூட்டப்பெயரை குறிப்பிடு. கூட்டப்பெயரை குறிப்பிடு. மக்கள், மக்கள் கூட்டம், மக்கள், மக்கள் கூட்டம். கூட்டப்பெயரை எழுதுக. திராட்சை குலை, திராட்சை குலை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மலைமுகட்டில் மேகம் டேஸ் அதை பார்க்கும் மனங்கள் செல்ல டேஸ். மலைமுகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். மலைமுகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். அடுத்து முதலை கண்ணீர் இம்மரபு தொடர் உணர்த்தும் பொருள் தெளிக. முதலை கண்ணீர் இம்மரபு தொடர் உணர்த்தும் பொருள் தெளிக. பொய் அழுகை, பொய் அழுகை. முதலை கண்ணீர்னா பொய் அழுகை. உவமை உணர்த்தும் சொல். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. டேஸ் ஏழாம் வகுப்பு மாணவர்கள், அவர்கள் ஏழாம் வகுப்பு மாணவர்கள். டேஷ்ல வந்து அவர்கள் வரணும். அடுத்து சரியான இணைப்புச் சொல். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். டேஸ் அவர் எளிமையை விரும்பியவர். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பா விரும்பாதவர். அவர் ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். எளிமையை விரும்பியதுனால அவர் பேருந்தில் தான் போவார். மகிழுந்துனா கார், அதில் வந்து போக மாட்டார். ஓகேங்களா? அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நாயன்மார்கள் டேஸ் பேர். நாயன்மார்கள் எத்தனை பேர்? நாயன்மார்கள் மொத்தம் ஒன்பது பேர் அது போல் வருவாங்க. அங்கே வினா கொஷின் தான் கேட்குறாங்க, எத்தனை பேர்னு வரணும். பொருத்தமான காலம் அறிக. அவன் நேற்று திரைப்படம் கண்டான். கான் என்பது வேர்ச்சொல், அதை வினைமுற்றா முடிக்கணும். அப்போ கண்டான் என்பதே தகுந்த வினைமுற்றா இருக்கும் இந்த இடத்துல. கான் என்பதற்கான வினைமுற்று கண்டான். அவன் நேற்று திரைப்படம் கண்டான். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. ஆழ் கடல், ஆழ் கடல். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பொருத்துக. விண் வெளி, தமிழ் நூல், நூல் தமிழ் மொழி வரணும். தமிழ் மொழி, நூல் வெளி. இருங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தலாம். விண் மீன், தமிழ் மொழி, நூல் வெளி, நீதி நூல், நீதி நூல். விண் மீன், தமிழ் மொழி, நூல் வெளி, நீதி நூல்.
குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. விடு விட்டு விடுதல், வீடுனா தங்கும் இடம். விடுனா விட்டு விடுதல், வீடுனா தங்கும் இடம். பதினேழாவது, குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. சிற் சிலைனா சிற்பம், சீலைனா புடவை. சிலைனா சிற்பம், சீலைனா புடவை. தழை தாழை பொருள் சரியாக பொருந்திய இணையை தேர்க. தழை தாழை பொருள் சரியாக பொருந்திய இணை. இலை மலர் வகை, செழிக்க செய் வாட செய். இதில் தழைனா இலை, தாழைனா மலர் வகை. கால் வராமல் வந்துச்சுன்னா அது இலை, தாழம்பூ தாழை அது வந்து மலர் வகை. கூற்று மூன்று காரணம் கொடுத்துருக்காங்க. இதில் கூற்று காரணம் ஒன்று மூணு மட்டும் சரி, ரெண்டு மட்டும் தவறு. அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கினார். அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கினார். இவர் தனது ஆசிரியர் பெயரையே தம் பெயராக வைத்து கொண்டார். ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழ் ஒரு பைசாவிற்கு விற்கப்பட்டது. காரணம் ரெண்டும் கரெக்டு, கூற்றும் கரெக்டு, காரணம் மூன்று மட்டும் தவறு. ஒரு ஆண்டிற்கு பின் இவ்விதழின் பெயரை தமிழன் என மாற்றினார் என்பது தவறு. அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் காவரிசை கொடுத்துருக்காங்க. கா கா கி கி கு கு கே கே கோ அதுபோல் நம்ம சொல்லி பார்க்கணும். கவை காதா ஃபஸ்ட்டு வரணும், அதுக்கப்புறம் கிளை, அப்புறம் குச்சி, அப்புறம் கொப்பு, அப்புறம் கொம்பு. கொப்பு கொம்பு ரெண்டு வேர்ட்ஸுமே முதல் எழுத்து வந்து கோ வந்திருக்கும். அப்போ அடுத்த வார்த்தை பார்க்கணும். காங்கா சானா டானா தானா பாமா. அப்போ பாதா ஃபஸ்ட்டு வரணும். கொப்பு கொம்பு செகண்ட் வந்து இம்மு வந்திருக்கு, அடுத்து அடுத்து தான் கொம்பு வரணும். அடுத்து வேர் சொல்லை வினையெச்சமாக்குக. வா வந்து வினையெச்சம்னா ஊ சவுண்ட்லேயும் ஈ சவுண்ட்லேயும் முடியணும். பெயரெச்சம்னா ஆ சவுண்டில் முடியணும். இதில் ஏ ஆப்ஷன் பாருங்கள், வந்த ஹா சவுண்டு பெயரெச்சம், வந்தான் என்பது வினைமுற்று, வந்தவன் என்பது வினையாளனையும் பெயர், வந்து என்பது வினையெச்சம். வேர் சொல்லை கொண்டு தொழிற்பெயரை உருவாக்கு. நடி நடித்தல், தல் அல் விகுதியை கொண்டு முடிந்திருந்தால் அது தொழிற்பெயர். நடித்தான் என்பது வினைமுற்று, நடித்து என்பது வினையெச்சம், நடித்த என்பது பெயரெச்சம். வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. உணர் உணர்ந்தோர். அதாவது கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷனுமே வினையாளனின் பெயர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். உணர்ந்தான் என்பது வினைமுற்று, உணர்வான் என்பது எதிர்கால வினைமுற்று, உணர்தல் என்பது தொழிற்பெயர், உணர்ந்தோர் என்பது வினையாளனையும் பெயர்.
ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். ஏரினா நீர்நிலை, ஏரினா மேலே சென்று. ஏரி சின்ன ரீ வந்தா நீர்நிலை, பெரிய ரீ வந்தா மேலே சென்று. மேலே ஏறி வா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு வந்து பெரிய ரீ. ஏரி சின்ன ரீ வந்தா நீர்நிலைகளை குறிப்பது. ஒலி வேறுபாடறிந்து சரியான இணையை தேர்வு செய். மறைனா தாமரை, அப்புறம் மானை கூட குறிக்கும், மான் விலங்கு அதை குறிக்கும். இந்தரை பெரியரை வந்தால் மறைத்தல், ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்லாமல் மறைக்கிறது, ஒரு பொருளை மறைச்சி வைக்கிறது, அது போல் வந்தால் பெரியரை யூஸ் பண்ணணும். அடுத்து பொருள் வேறுபாடு அறிந்து சரியானவற்றை தேர்க. போரில் பயன்படுத்தியது வாள், பூனைக்கு உள்ளது வால். போரில் பயன்படுத்தியது வாள், பெரிய லா வந்தா வாள், சின்ன லா வந்தா பூனையோட வால். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை. பிழையற்ற தொடரை கண்டறிக. தேர் திருவிழாவிற்கு சென்றனர், தேர் திருவிழாவிற்கு சென்றனர். இதில் பிழையற்ற தொடர்னா தேர் திருவிழா கரெக்டாக கொடுத்துருக்காங்க. மீதி மூணு ஆப்ஷன் செக் பண்ணுறேங்க. விழா, தேர் திருவிழா அப்படி கொடுத்துருக்காங்க. டி ஆப்ஷனில் வந்து சென்றனருக்கு பெரிய எண்ணு கொடுத்துருக்காங்க. இதில் பிழையே இல்லாமல் வந்திருக்கிறது சி தான். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. விரிமலர். பொருந்தா சொல்லை கண்டறிக. விரிமலர், கருங்குவளை, செந்நெல், செம்மலர் இதெல்லாம் வந்து பண்பு தொகையில் வரும். விரிமலர் மட்டும் வினை தொகையில் வரும். கருமை ப்ளஸ் குவளை, செம்மை ப்ளஸ் நெல், செம்மை ப்ளஸ் மலர். விரிமலர்னா விரியும் மலர், விரிகின்ற மலர், விரிந்த மலர், முக்காலத்தையும் குறிக்கும். இது வினை தொகையில் வரும். சி ஆப்ஷன் தான் பொருந்தா சொல். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இது எல்லாமே வந்து மாநிலங்கள். இலங்கை வந்து வேறு ஒரு நாடு மாதிரி, ஓகேவா, சின்ன ஒரு நாடு. இலங்கை வந்து வேற வேற இடம். அப்போ தமிழ்நாடு, கேரளா, ஆந்திராலாம் இந்தியாக்குள்ளே இருக்குது. இலங்கை வந்து இந்தியாவோட அவுட்டரில் இருக்குது, ஓகேங்களா. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. பாடுகிறாள், நடித்தார், நடிக்கின்றனர், சிரிக்கின்றாள். இதில் பாடுகிறாள், நடிக்கின்றார், சிரிக்கின்றாள் இதெல்லாம் வந்து வினையாளனையும் பெயர். நடித்தார் என்பது வினைமுற்று. அப்போ பொருந்தா சொல் என்பது பி மட்டுமே. கிளை என்னும் சொல்லின் எதிர் சொல்லை கண்டறிக. கிளை என்னும் சொல்லின் எதிர் சொல் பகைவர். கிளைனா உறவினர், அதுக்கு ஆப்போசிட் வேர்ட்னா பகைவர். சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தேர்ந்தெடு. வீரன், அண்ணன், மருதன் இது எல்லாமே ஆண்பால். எல்லா வேர்ட்ஸ்க்குமே நடுவில் கமா கொடுத்துருக்காங்க பாருங்க. வீரன் கமா அண்ணன் கமா மருதன் இது எல்லாமே ஆண்பால். அடுத்து சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. சிகாமணியின் தந்தை பண்டுக்கிழவர். சிகாமணியின் தந்தை பண்டுக்கிழவர். சிகாமணியின் தந்தை பக்கத்தில் கமா வரணும், பண்டுக்கிழவருக்கு அப்புறம் ஃபுல் ஸ்டாப் வரணும்.
ஊர் பெயரின் மருவை எழுது. மன்னார்குடிக்கு மன்னை. மன்னார்குடிக்கு மன்னை. ஊர் பெயரின் மருவை எழுதுக. கும்பகோணம்க்கு குடந்தை. கும்பகோணம்க்கு குடந்தை. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அலர்ஜி என்பதன் தமிழ்ச்சொல் ஒவ்வாமை. அலர்ஜி என்பதன் தமிழ்ச்சொல் ஒவ்வாமை. எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினா எதிர் வினாதல் விடை. எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினா எதிர் விழா வினா எதிர் வினாதல் விடை. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஒரு கொஷினுக்கு இன்னொரு கொஷினே வந்து நம்ம ஆன்சராக சொன்னோம்னா அது வந்து வினா எதிர் வினாதல் விடை. ஓகேங்களா? ஒரு கொஷினுக்கு இன்னொரு கொஷினே நம்ம பதிலாக சொல்கிறது வினா எதிர் வினாதல் விடை. மறைவிடைனா ஒரு கொஷினுக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் அதுக்கு மறைச்சி ஆப்போசிட்டாக சொல்கிறது மறைவிடை. நேராகவே ஓகேன்னு சொல்கிறது நேர்விடையில் வந்துடும். உருவது குரல்னா ஏதோ ஒரு விஷயம் எனக்கு நடக்க போகுது, விளையாட வருவாயா என்பதற்கு எனக்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து உருவது கூறல் விடை. எனக்கு கால் வலிக்கிறது, ஆல்ரெடி அந்த நிகழ்ச்சி நடந்துட்டுருக்கோம், அது உற்றது உரைத்தல் விடை. அடுத்து விடை வகையை கண்டறிக. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று கூறுவது நேர்விடை. நேராக கரெக்டாக ஓகே பாசிட்டிவாக சொல்கிறது வந்து நேர்விடை. அடுத்து உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. ஒன்று கேட்குறாங்க, உனக்கு பாட தெரியுமான்னு கேட்டால் அதுக்கு இனமான ஆடத் தெரியும்னு சொல்வதும் ஒரு இனமொழி விடை தான். ஏன்னா பாடும் பாடலும் ஆடலும் வந்து சேர்ந்தே தான் வரும். ஓகேங்களா? நகம் சதை போல். அப்போது பாடலும் ஆடலும் வந்து இனமொழி இனமொழி விடையில் வந்துடும். உனக்கு கதை எழுத தெரியுமா என்பதற்கு கட்டுரை எழுத தெரியும். ரெண்டுமே எழுதுகிற விஷயம்தான். அங்கே கதை எழுதுறாங்க, இங்கே கட்டுரை எழுதுறாங்க. அதற்கு இனமான வேறு ஒன்று தெரியும் என்பதால் இது இனமொழி விடை. எலியும் பூனையும் போல உவமை கூறும் பொருள் எழுதுக. எலியும் பூனையும் போல உவமை கூறும் பொருள் பகைமை. பகைமை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். மழைமுகம் காணா பயிர் போல நீண்ட நாள் காணாமல் ஏங்குவது. மழைமுகம் காணா பயிர் போல நீண்ட நாள் காணாமல் ஏங்குவது. எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயபாட்டு வினை. செய்வினையை தேர்ந்தெடு. கவிதா உரை படித்தாள். கவிதா உரை படித்தாள், இது வந்து செய்வினை. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்னு வந்திருந்தா அது செயபாட்டு வினை. ஓகேங்களா? அடுத்து செயபாட்டு வினரை செயபாட்டு வினை தொடரை கண்டறிக. தோசை வைக்கப்பட்டது. தோசை வைக்கப்பட்டது என்பது செயபாட்டு வினை, படுபட்டதில் முடிஞ்சிருக்கு. இரு வினைகளின் பொருளை வேறுபடுத்துக. பணிந்து பணித்து, பெரியோர்களிடம் பணிந்து நடக்க வேண்டும் என்று ஆசிரியர் பணித்தார். பணிந்துனா அவங்கள மதித்து நடக்கணும் என்று பணித்தார்னா அவர் வந்து கட்டளையிட்டார், அவர் சொன்னார், அது மேலே அது போல் வரும்.
இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. மாறு மாற்று. மனிதராக மாறு, மற்றவரையும் மாற்று. மனிதராகும் மாறு, மற்றவரையும் மாற்று. அடுத்து இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்ந்து சேர்த்து. மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தார். மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தார். பத்திலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் எண்பதுகளில் கணையாழி இதழில் எழுதத் தொடங்கியவர். கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் தொடர்ந்து இயக்கியவர். நரிக்கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய கவிதை தொகுதிகள் வெளியாகியுள்ளன. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலையும் படைத்துள்ளார். இவரது இயற்பெயர் முகமது ரஃபி. நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் எண்பதுகளில் கணையாழி இதழில் எழுதத் தொடங்கியவர். கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் தொடர்ந்து இயங்கியவர். நரிக்கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய கவிதை தொகுதிகள் வெளியாகியுள்ளன. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலையும் படைத்துள்ளார். இவரது இயற்பெயர் முகமது ரஃபி. நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்ன? முகமது ரஃபி. நாகூர் ரூமியின் இயற்பெயர் முகமது ரஃபி. நாகூர் ரூமி எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? தஞ்சாவூர். நாகூர் ரூமி எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? தஞ்சாவூர். நாகூர் ரூமி முதன் முதலாக எந்த இதழில் எழுத ஆரம்பித்தார்? நாகூர் ரூமி முதன் முதலில் எந்த இதழில் எழு எழுத ஆரம்பித்தார்னா கணையா கணையாழி என்ற இதழ். கணையாழி என்ற இதழ். நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எத்தனை வெளியாகியுள்ளன? நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எத்தனை வெளியாகியுள்ளன? மூன்று. அடுத்த வினா, நாகூர் ரூமி எழுதிய நாவலின் பெயர் யாது? நாகூர் ரூமி எழுதிய நாவலின் பெயர் கப்பலுக்கு போன மச்சான். கப்பலுக்கு போன மச்சான். ஐம்பத்தி மூணாவது, ஒரு ஓர் பயன்பாடு சரியாக உள்ள உள்ள தொடரை தேர்க. ஒரு ஓர் பயன்பாடு சரியாக உள்ள தொடரை தேர்க. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இந்த கொஷினே கிட்டத்தட்ட நான் ஃபைவ் டைம்ஸ் மேலே பார்த்துட்டேன். இதை நல்லாவே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரிப்பீட்டட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஓர் என்பது உயிரெழுத்துக்கு முன்னாடி பயன்படுத்தக்கூடிய சொல். ஒரு என்பது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி பயன்படுத்தக்கூடிய சொல். ஓகேங்களா? பிழை திருத்துக. ஒரு ஓர். சென்னை ஒரு மாநகரம். மா என்பது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு பயன்படுத்தியிருக்காங்க. அதுவே கரெக்டான வாக்கியம். சொல் பொருள் பொருத்துக. பொக்கிஷம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. பொக்கிஷம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. அடுத்த வினா, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன.
ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. மேகங்கள் என்பது பன்மை, சூழ்ந்து கொண்டன என்பது பன்மையிலே முடிஞ்சிருக்கு. அப்போது அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்துக. இது பழமன்று, இது பழமன்று. கீழ்கண்ட சொல்லின் கூட்டு பெயரினை எழுதுக. கீழ்கண்ட சொல்லின் கூட்டு பெயரினை எழுதுக. வாழை மரம். இது வந்து வாழை தோட்டம்னு வரணும், வாழை மரம்னு வரக்கூடாது. அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். இது ஒரு செயலுக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். பொருத்தமான பொருளை தெரிவு செய். ஐந்து என்பதன் தமிழ் எண் ரூ. ஐந்து என்பதன் தமிழ் எண் ரூ. நீங்கள் ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் எண்களுக்கு நீங்கள் கட்டாயமாக வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகேங்களா? அதிலிருந்து எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம். கடலை உருண்டையை நசுக்கி அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் கூட இதுக்கு நான் சொல்லியிருப்பேன். ஐந்துக்கு வந்து ரூ. அடுத்து சரியான இணைப்பு சொல்லினை தேர்ந்தெடு. பிறருக்கு கொடுத்தாலே செல்வத்தின் பயன், அதனால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், அதனாலே அதனால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இதில் இணைப்பு சொல் வந்து பார்த்திங்கன்னா அதனால். சரியான இணைப்பு சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இங்கே வருகிறதுக்கு பின்னாடி அதனால் பயன்படுத்தணும். எப்படின்னா தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அதனால் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. சரியான இணைப்புச் சொல். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், அதுக்கப்புறம் ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை, அப்படி யூஸ் பண்ணணும். சரியான வினாச்சொல் அமைந்த தொடரை தேர்க. இணை எழுத்துக்கள் என்றால் என்ன? இணை எழுத்துக்கள் என்றால் என்பதே சரியான வினா. அடுத்து பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு பற்றி நான் சொல்லியிருப்பேன். பேச்சு வழக்குனா நம்ம வீட்டில், பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ஊரில் இது மாதிரி பேசுகிற வேர்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேச்சு வழக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தூய தமிழ்லாம் பேச மாட்டோம், நார்மலாக தான் பேசுவோம். ஆனால் இதுவே எழுத்து வழக்காக இருந்தால் பிழை இல்லாமல் எழுத்து எழுதணும். இதுதான் வந்து எழுத்து வழக்கு. பேப்பரை படிச்சுக்கிட்டு இரு, இது வந்து நம்ம பேசுகிறது வீட்டில். செய்தித்தாளை படித்து கொண்டு இரு, இது வந்து எழுத்து வழக்கு. அப்போ பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வவுத்து வலி, நம்ம எப்படி பேசுவோம்? வவுத்து வலின்னு சொல்லுவோம். ஆனால் வயிற்று வலி தான் வந்து கரெக்டு. ஓகேங்களா?
இரு பொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக. நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு. நீச்சு தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. நீச்சு தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. இரு பொருள் தருக. தாரணினா பூமி உலகம். தாரணினா பூமி உலகம். கலைச்சொல் அறிக. ஜேர்னலிசம்னா இதழியல். ஜேர்னலிசம் இதழியல். கலைச்சொல் அறிதல். ஹெர்ப்ஸ்னா மூலிகை. ஹெர்ப்ஸ்னா மூலிகை. கலைச்சொல் தருக. கோனிக்கல் ஸ்டோன். கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல். கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல். கலைச்சொல் அறிக. கான்சனன்னா மெய்யெழுத்து. கான்சனன்னா மெய்யெழுத்து. நடத்தல் என்பதன் வேர்ச்சொல் நட. நடத்தல் என்பதன் வேர்ச்சொல் நட. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கேட்டனன் கேள். கேட்டனன் கேள். ஓடியவர் என்பதன் வேர்ச்சொல் ஓடு. ஓடியவர் என்பதன் வேர்ச்சொல் ஓடு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். தந்தான் அதற்கான வேர்ச்சொல் தா. தந்தான் அதற்கான வேர்ச்சொல் தா. தந்து என்பது வினையெச்சம். தந்த என்பது பெயரெச்சம். தருகின்றான் என்பது வினைமுற்று. மரம், விலங்கு, பெரிய, அழகு, வண்டு என பொருள் தரும் சொல்லை எழுதுக. மா. மா என்பது மரம், விலங்கு, பெரிய, அழகு, வண்டு என பல பொருட்களை வந்து தரும் ஒரு சொல்லு தான் வந்து மா. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். வாலண்டியர்னா தன்னார்வலர். பொறுத்துக. பள்ளத்தாக்கு. பள்ளத்தாக்குனா வாலி. புதர்னா திக்கட். சமவெளினா பிளைன். பழங்குடியர்னா ட்ரைப்ஸ். பள்ளத்தாக்கு, வாலி, புதர், திக்கட், சமவெளி, பிளைன், பழங்குடியினர், ட்ரைப்ஸ். ஏ ஆப்ஷன் தான் கரெக்டான விடை. மரபு பிழையற்ற தொடரை தேர்க. கோழி கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும். மரபு பிழைகளை நீக்கி சரியானதை தேர்க. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. கொடியில் உள்ள மலரை கொய்து வா. கொடியில் உள்ள மலரை கொய்து வா. எளிது என்னும் சொல்லின் எதிர்சொல் அரிது. எளிது என்னும் சொல்லின் எதிர்சொல் அரிது. பிரித்தெழுதுக. தானொன்று. தான் பிளஸ் என்று. தான் என்று. தான் பிளஸ் என்று. நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்றி பிளஸ் அறிதல். நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்றி பிளஸ் அறிதல். மின்னணு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மின் பிளஸ் அணு. மின்னணு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மின் பிளஸ் அணு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். திருநெல்வேலி என்பதன் மருவு நெல்லை. திருநெல்வேலி என்பதன் மருவு நெல்லை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. திருச்சிராப்பள்ளிக்கு மருவு திருச்சி. திருச்சிராப்பள்ளிக்கு மருவு திருச்சி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் வாடகைனா குடிக்கூலி. வாடகைனா குடிக்கூலி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் லூட் மியூசிக்னா யாழிசை. லியூட் மியூசிக்னா யாழிசை.
அலுவல் சார்ந்த கலை சொற்கள். காம்பேக்ட் டிஸ்க் என்பதன் தமிழ்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க. காம்பேக்ட் டிஸ்க் என்பதன் தமிழ்ச்சொல் குறுந்தகடு. குறுந்தகடு. கலைச்சொல் தேர்ந்தெழுதல். வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம். வீடியோ கான்ஃபரன்ஸ்னா காணொலி கூட்டம். அலுவல் சார்ந்த சொல் கலைச்சொல். டிசிப்ளின்னா ஒழுக்கம். டிசிப்ளின் ஒழுக்கம். உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். உவமைக்கேற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கண்ணினை காக்கும் இமை போல. கண்ணினை காக்கும் இமை போலனா அவ்வளோ பத்திரமா பாதுகாக்கிறது. பேணல்னு சொல்லுவாங்க. பேணல்னா பாதுகாத்தல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இளங்கோவடிகள் காப்பியத்தை எனும் இயற்றியவர் சிலப்பதிகாரம்னு கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள் என்பதே கரெக்டான சொ வாக்கிய அமைப்பு. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். ஒரு தொடரில் இரு வினைகள் அமைத்து எழுதுக. விரிந்து விரிந்தது விரித்தது. மழை காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகையை விரித்தது. மழை காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகையை விரித்தது. அகரவரிசைப்படுத்துக. நட்பு, அன்பு, மகிழ்ச்சி, பள்ளி, விளையாட்டு, வீடு, தோட்டம். நட்பு, அன்பு, மகிழ்ச்சி, பள்ளி, விளையாட்டு, வீடு, தோட்டம். இதில் அகரவரிசைப்படுத்தி எழுதணும். இதில் உயிரெழுத்தும் கொடுத்துருக்காங்க, மெய்யெழுத்தும் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே கொடுக்கும்பொழுது நமக்கு உயிரெழுத்து தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், மெய்யெழுத்துக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இதில் என்ன வரிசை கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். எல்லா வரிசையுமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. தா, காங்கா, சா, நா, தா, டா அப்படி அப்படி கொடுத்துருக்காங்க. தா, நா, அப்போது தோட்டம் ஃபஸ்ட்டு வரணும், நா செகண்ட் வரணும். அப்புறம் பா, மா, பா அடுத்து தான் மா, அப்புறம் பா, மா, அப்புறம் வா, வா கொடுத்துருக்காங்க. வா வரிசையில் வி தான் ஃபஸ்ட்டு வரணும், அப்புறம் வி தான் செகண்ட் வரணும். அன்பு, தோட்டம், நட்பு, பள்ளி, மகிழ்ச்சி, விளையாட்டு, வீடு என்பதே சரியான வரிசை. எவ்வளவு உயரமான மரம், இது எவ்வகை தொடர் என கண்டறிக. எவ்வளவு உயரமான மரம், இது எவ்வகை தொடர்னா உணர்ச்சி தொடர். உணர்ச்சி தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கியூரி அம்மையார் போலந்து நாட்டை சேர்ந்தவர். கியூரி அம்மையார் போலந்து நாட்டை சார்ந்தவர். கியூரி அம்மையார் எந்த நாட்டை சேர்ந்தவர்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. எந்த நூல் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது? இதுதான் வந்து கரெக்டான கொஷின் ஃபார்மேஷனாக இருக்கும். எந்த நூல் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது? அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Then previous year question P D F வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்கள். whatsapp number இருக்கும், அதுக்கு whatsapp பண்ணிங்கன்னா pdf details send பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகேனா பே பண்ணி கெட் பண்ணிக்கோங்க. Thank you.